150 வருஷமாக சிறப்பாக இயங்கிக் கொண்டிருந்த ஒரு மயிலாப்பூர் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்ற ஒரு கம்பெனியிலேருந்து ஒரு ஃபண்டிலேருந்து இது மாதிரி வந்துட்டு பொதுமக்களோட ஹார்ட் ஏர்ன்டு மணி வந்து இது மாதிரி ஸ்விண்டில் பண்ணுறதுனால தான் வந்து இதை காங்கிரஸ் வந்து இதை பொலிட்டிக்கலாக மாத்திரம் ஃபைட் பண்ணாத, இதை வந்துட்டு இப்போ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்லேயும் இதை ஃபைட் பண்ணுது. ஏற்கனவே நாங்கள் சஃபிஷியன்ட் மெட்டீரியல்ஸ் வந்து இதை பற்றி கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். கமிஷனர் ஆஃபீஸில் வந்துட்டு இன்றைக்கி போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் வந்து சீரியஸ் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் சீரியஸ் ஃப்ராட் ஆஃபீஸ்னு ஒரு தனியாக இது ஒரு விங் இருக்குது, அதுலேயும் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம். இது வந்து ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல்லையும் இருக்குது. ரிசர்வ் பேங்க் கண்ட்ரோல்லையும் இது பண்ணி, ஏன்னா இவர் வந்துட்டு எவ்ரி சான்ஸ் ஆஃப் அப்ஸ்காண்டிங் வந்து இதில் வந்து ரொம்ப கிரேட்டாக இருக்குது. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இவர் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிட்டாருன்னா இவரை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இவரை பிடிச்சாதான், ஏன்னா அவர் டிக்ளேர்டு இன்கமே 300 கோடி ரூபாய்க்கு மேலே டிக்ளேர் பண்ணியிருக்காரு. ஸோ இம்மீடியட்டாக வந்து state government economic offences wing இதில் தலையிட்டு அந்த 325 டிக்ளேர்டு இன்கம் எந்தெந்த அசட்லாம் டிக்ளேர் பண்ணியிருக்காரோ அதெல்லாத்தையும் வந்துட்டு ஃப்ரீஸ் பண்ணணும், சீஸ் பண்ணணும். அதை வந்துட்டு வேறு யாருக்கும் அவர் மாற்றாத முடியாதபடிக்கு தமிழ்நாடு அரசு வந்து காவல்துறை இதில் வந்து உடனடியாக இதை வந்து கவனம் செலுத்தி அந்த பணத்தெல்லாம் முடக்கினாதான் இந்த ஓட்டர்ஸ் வந்து 90% ஓட்டர்ஸ் வந்து அந்த ஃபண்டு ஓட்டர்ஸ் வந்து சென்னையில் தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான். அவங்களோட இன்ட்ரெஸ்டையும் வந்துட்டு தமிழக அரசு இதை வந்து பார்க்கணும். இதை வந்து அரசியல் ரீதியாக மாத்திரம் பார்க்காத ஒரு ஏமாற்றப்பட்ட ஒரு முதலீட்டுதாரர்களின் நலனை காக்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு வந்து இதில் வந்து உடனடியாக செயல்படணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் சார்.
இதில் கிளியராக நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அண்ணாமலைக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குங்கிறது தெளிவாக இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூரில் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணும்போது உங்களுக்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் தெரியுமா, உங்களுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் தெரியுமான்னு ஒருத்தர் கேட்டார். ஐஐஎம்மில் படித்தவர், ஃபைனான்ஸ் தெரிஞ்சவர். ஒரு 4 மாதமாக செக் பவுன்ஸ் ஆகிற நிதி கம்பெனியோட எம்டிக்கு எப்படி வந்து பிஃபார்மில் கையெழுத்து போட்டார்? செக் பவுன்ஸ் பண்ணுறது அஃபென்ஸுன்னு கைநாத்து வைக்கிறவனுக்கு கூட தெரியும். செக்ஷன் 138 ஆஃப் நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஆக்டில் கைநாத்து வைக்கிறவனுக்கு கூட தெரியும்.
நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட்
ஐஐஎம் படித்தவருக்கு, ஐபிஎஸ் படித்தவருக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். ஒரு டிஸ்ட்ரிக்ட் சூப்பர்டென்ட்டுக்கு நெகோஷியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் 138 தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் நம்புவீங்கன்னா நம்புங்க. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் எங்கள் சீனியர் பதில் சொல்லுவார்.
இல்லை, இப்போ இஷ்யூ என்னென்னா, அண்ணாமலை அவர்கள் வந்து இது நாலேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது, தமிழிசை சவுந்தரராஜன் நாலேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ஒரு மேடம் பேசினாங்க, அவங்கள கேட்டீங்க, அவங்க வந்து பர்சனலாக வந்துட்டு அவங்களும் மீதி டெபாசிட்டும் பர்சனலாக வந்துட்டு இது அண்ணாமலையோட நாலேஜுக்கு கொண்டு போயிருக்காங்க. இது மாதிரி அவங்க தேவநாதன் இது மாதிரி ஏமாத்தினா இருந்தாங்க. இது வரைக்கும் வந்துட்டு ஒரு சின்ன விஸ்பர் அண்ணாமலை சைட்லேயும் கிடையாது, தேவநாதன் யாதவ் சைட்லேயும் கிடையாது. இது ஏதோ வந்துட்டு அவர் வந்து பதவிக்கு வந்து லஞ்சம் வாங்கினான்ற மாதிரி அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டோ கிடையாது. இது வந்து பொதுமக்கள் டெபாசிட்டர்ஸை ஏமாத்தின கேஸு.
அதனால தான் வந்து நாங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கிறோம். அதனால் வந்து தமிழ்நாடு அரசு வந்து அண்ணாமலை அவர்கள் அவரை ப்ரொடெக்ட் பண்ணக்கூடாது. இமீடியட்டாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இமீடியட்டாக இப்போ இந்த நேரத்தில் இவ்வளோ ஒரு சீரியஸ் அலிகேஷன் எலெக்ஷன் டைமில் வந்து அவங்களோட பிஜேபி சப்போர்ட்டட் கேண்டிடேட் பேரில் வரும்போது அவங்களே சீரியஸ் ஃப்ராட் விங்க கார்பரேட் மினிஸ்ட்ரியோட ஆஃபீஸை வச்சு அந்த ஃபண்ட்ஸை, அந்த மயிலாப்பூர் ஃபண்டை வந்து ஆடிட் பண்ணியிருக்கணும். அவங்க வந்து ஒரு ஒயிட் பேப்பர் இதை இவ்வளோ நேரம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கணும். இது வரைக்கும் அவங்க ரிலீஸ் பண்ணல. அதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் வந்து இவரை தேவநாதன் யாதவை காப்பாற்ற முயற்சி செய்கிற ஒரு ரீசனபிள் டவுட் வந்து எல்லா டெபாசிட்டர்ஸ் மனசுலையும் வருது. அதை வந்து அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜனும் கிளாரிஃபை பண்ணணும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.